வந்த உடனே முதல்ல ஜாதகத்தை போட்டா ஒண்ணு புத்தியோ இல்ல தசையோ இல்ல ஏதோ ஒரு தசை நடக்கிறது ராகு ஸ்டார்லயே இருக்கும். ராகுவுடைய டச் இல்லாம நம்ம கிட்ட வரவே மாட்டாங்க. அது என்னவோ தெரியல, எனக்கு இறைவன் கொடுத்த வரமா என்னன்னு தெரியல. அதே போல வந்த அனைவருக்குமே இந்த ராகு பாசிட்டிவா தான் வேலை பார்த்துருக்கு, நெகட்டிவா இல்லவே இல்லை, நெகட்டிவா இல்லவே இல்லை. ஆக என்னை பொறுத்தவரை நான் பார்க்கும்போது சொல்ல மாதிரி தான், பா ஏய் தயவுசெய்து கல்யாணம் பண்ணாதடா, கல்யாணம் பண்ணா கொன்றுவாங்கடா, தலையை விரிச்சு போட்டு ஆடுண்டா அப்படின்லாம் சொன்னாங்க. ஒருவேளை நான் பார்த்த பேய் நல்ல பூவெல்லாம் வச்சு வளையல்களை எல்லாம் போட்டு பட்டு சேலை கட்டிட்டு வந்தாரு என்ன எனக்கு தெரியல. ஆனால் அந்த ராகுவின் அனுபவம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ராகுவில பாசிட்டிவா நீங்க டிராவல் போகிற பொழுது மிகப்பெரிய உயர்ந்த உச்சத்தை அடைகிறார். அது பணத்தில் மட்டுமல்ல, அறிவிலும் சரி, வாழ்க்கையிலும் சரி. இவனா பயமுறுத்திடுறான் அந்த பிள்ளைக்கு, பாவம், ராகு நடக்கிற 7ல ராகு இருக்கிற அந்த பிள்ளை கொஞ்சம் சூதானமா வச்சுக்கிட்டான்றான் இவன். அது என்ன நினைக்குதுன்னா, அவனுடன் கணவனுடன் அதே அந்த குடும்பத்துல எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்க முடியுமோ, சாப்பாட்டுல இருந்து அந்த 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 கணவரை நல்லபடியா வச்சுக்கல, அந்த புள்ள நல்லா வச்சுக்கிறான். ஆனா இவன் பயமுறுத்திருக்காங்க, 7ல ராகு கேர்ஃபுல்லா இரு. எனக்கு ஒண்ணும் இல்லை, எனக்கு 7ல ராகு, 36 வருஷம் ஒரே பொண்டாட்டியோட தான் வாழ்ந்திருக்கு. மிகச்சிறந்த ஒரு நிலைப்பாடு. 7ல ராகு இருந்தா களத்திர தோசை தானே. எனக்கு 20 வயசுல கல்யாணம், 20 வயசுல கல்யாணம். அப்போ ராகுவை தோஷமா சொல்றது இதெல்லாம் வந்து நான் வக்காலத்து வாங்கி பேசல, இருக்கிற உண்மை தானே சொல்றேன். ஆக நீங்க அதை வந்து இப்படி எடுத்துக்காதீங்க, இப்படியே பயமுறுத்தாதீங்க, இப்படின்லாம் ஒண்ணும் இல்லை. எல்லா கிரகங்களுக்கும் மைனஸ் பிளஸ் இருக்கு. ஆனால் இதை எல்லாத்தையும் விட பிரம்மாஸ்திரம் ராகு, பிரம்மாஸ்திரம் ராகு.
அதை நீங்க எப்படி வந்து அப்ளை பண்றீங்க, அதை எப்படி நீங்க கையாளுறீங்க, அந்த திசை எவ்வாறு கொண்டு போறீங்க அப்படின்றதுல தான் இருக்கு. நல்லா பாசிட்டிவ் ஆயிடுங்க. நீங்க இதெல்லாம் விடுங்க, இந்த கடவுள்ல கூட இந்த ராகு ஒரு மாதிரி ஏடா கூடமா காமிச்சிருப்பாங்க. ராகுக்கு கடவுள் யார் தெரியுங்களா? வாயு புத்திரன். எல்லாருக்கும் அழகா நகை நட்டெல்லாம் போட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக ட்ரெஸ் பண்ணி கிரீடமெல்லாம் வச்சு கையில் ஏதோ ஒன்று கொடுத்து நிற்க வச்சிருப்பாங்க. ஆனால் அனுமாருக்கு மட்டும் பாருங்க, அவர் ஜட்டி மட்டும் போட்டு பாவம்
நின்றுக்கிட்டே நின்றுக்கிட்டே
நின்றுட்டே இருப்பார்.
உட்கார கூட விட மாட்டேன்.
முகமும் சரியில்லை, வால் வேற பின்னாடி, பாடி பில்டர் மாதிரி வேற காட்டுவாங்க. ஏன்? வேற ஒன்றும் இல்லை. It is absolutely protein energy. தசையினுடைய வலிமை ராகு. தசை இப்போ ஒன்னொன்னா சொல்லிட்டே முடிச்சிடுறேன் நான், டக்குன்னு டைம் ஆகி போச்சு, அப்புறம் ஒன்று ஒன்றே முக்கால் முடிச்சிடுறேன். இப்போ ஒரு ராகு என்பது என்ன? தசையினுடைய வலிமை, உங்களுடைய மஸ்குலின் எனர்ஜி. இந்த மசில் இல்லைன்னா உங்களால வேலை செய்ய முடியுமா? இது ஒண்ணு. ராகு இல்லைன்னா உங்களுடைய வாழ்க்கையே இல்லை. ராகு இல்லைன்னா தாம்பத்தியம் இருக்கிறதா ஐயா? ராகு இல்லை என்றால் தாம்பத்தியம் இருக்கிறதா? இல்லை. ராகு என்றால் உற்பத்தி இருக்கிறதா? இல்லை. ஏன்னா ராகுவுக்கு என்னமா காரகங்கள் சொல்றோம்? பாட்டன் வழி உறவுகள்னு சொல்றோம். உங்களுடைய டிஎன்ஏ சிஸ்டத்தை டிராவல் பண்ணி கொண்டு வந்து உங்களை சேர்க்கிறவன் ராகு. நீங்க இப்படிதான் இருக்கணும், உங்களுடைய உருவம் இப்படித்தான் இருக்க வேண்டும். இப்ப ஐயாக்கு செவ்வாய் வக்கரம், அவர் செவ்வாய் வக்கரத்தோடு இருக்கிறாரா அப்படின்னா அவர் செவ்வாய் வக்கரத்தோடு தான் இருப்பார். ஏனால் 7 தலைமுறைகளாக என்ன பிரேம்ல அவர் இருந்தாரோ அந்த பிரேம் அவர்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது ராகு. இந்த ராகு மாந்தியுடன் இணைந்தாலோ, ராகு சனியுடன் இணைந்தாலோ, ராகு செவ்வாய் வக்கரம் பெற்று ராகு செவ்வாயுடன் இணைந்தாலோ இந்த உருவ மாற்றங்கள் மாறுபடும். அங்க எங்கேயோ மிக்சப் ஆயிருக்குன்னு அர்த்தம். தாத்தன் பாட்டன் வழி உறவுகள்ல இருந்து உங்களுடைய என்ன அமைப்புகள், என்ன விதமான உருவகங்கள், உங்களுடைய jathagam என்னவாக இருக்கிறது. ஒரு குழந்தையினுடைய தொப்புள் கொடி பிரித்து அந்த தொப்புள் கொடி முதல் சுவாசம் அந்த குழந்தை எடுக்கிற பொழுது ஜனனம் துவக்கம். அந்த அந்த தொப்புள் கொடி எப்ப கட் பண்ணலாம், அந்த குழந்தை எப்ப முதல் சுவாசம் எடுக்கும், அந்த குழந்தையினுடைய உருவகம் எப்படி இருக்கும், அந்த குழந்தை எப்படி செயல்பட போறது, எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்றது எது? ஜீன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. அந்த ஜீனோட வெங்காயத்தினுடைய முதல் தோல் தான் ராகு. இந்த கேது நீங்க பார்த்திருக்கீங்களே, பாம்பு பின்னி இருக்கும், நாகர் சிலைன்னு சொல்லுவாங்க. இதே தான் மெடிக்கலோட சிம்பிளுமே. இது என்ன?
இது என்னன்னா, இது குரோமோசோம்களினுடைய அமைப்பு. நீங்க போய் கூகுளில் குரோமோசோம்னு செக் பண்ணீங்கன்னா இந்த நாகர் மாதிரி பின்னி தான் இருக்கும். டே, நீ உருவாகிறதற்கு மூலமாக இருக்கக்கூடிய ஒரு வித்தை அடையாளப்படுத்தி அது இரண்டு தன்மைகளில் செயல்படுகிறது. ஒன்று ராகுவாகவும் இன்னொன்று கேதுவாகவும். இதை வந்து சயின்டிஃபிக்காக சொல்லலாம். இப்போ வந்து ஆண் பெண் அப்படின்ற ஒரு உருவ அமைப்பு கொடுக்குறாங்க, ஆண் பெண் என்ற நிலைப்பாடு கொடுக்குறாங்க. இந்த ஆண் பெண் என்ற நிலைப்பாடு எக்ஸ் குரோமோசோன் ஒய் குரோமோசோனோட மிக்சப். ஒய் எது கூட போய் சேருதோ அதான் deciding factor. Y Rahu X Ketu. Rahu தான் டிசைட் பண்ணும் எதை நீ ஆணாக பிறக்க வேண்டுமா பெண்ணாக பிறக்க வேண்டுமான்னு. 24 வயது நான் பார்த்த jathagam. அந்த பெண்ணுக்கு 34 வயது, 2 குழந்தைகள் பெற்றவுடன் ஆணாக மாறுகிறாள். எடுத்துட்டு வந்தாங்க ஜாதகத்தை, மிரண்டு போயிட்டேன். ஜாதகத்தினுடைய பிரிவில் சதயத்தினுடைய இரண்டாவது பாதத்துல ராகு டிராவல் பண்றாரு, மாந்தி கன்ஜெஷன். யாரும் நம்புவீங்களா? 34 வயசு அந்த பெண்ணுக்கு 2 குழந்தை பெற்று கல்யாணம் பண்ணி ஆம்பளையா மாறுது. You think பண்ணி பாருங்க, இது விளையாட்டல்ல, எவ்வளவு பெரிய கொடூரமான ஒரு நிகழ்வு. அங்க எது உடைக்குது அப்படின்றது முடிவு பண்ணணும். அப்போ உங்களுடைய பிறப்பினுடைய நிலைப்பாட்டை சொல்பவன் ராகு, நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு தன்மையை சொல்பவன் ராகு, உருவ அமைப்பிலிருந்து உங்களுடைய குணபேதங்களிலிருந்து எல்லாத்தையும் கொண்டு வந்தது ராகு. அப்புறம் எப்படி நம்ம அதை தப்பு சொல்ல முடியும்? தசை இல்லைன்னா வாழ முடியுமா? ராகு இல்லைன்னா வாழ முடியாது. உன்னுடைய மஸ்குலின் எனர்ஜி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்குமோ அது மாதிரி நாலாம் பாவத்தில் இருக்க ராகு சொல்லுவான். நீ என்ன மாதிரி கார்ல போகணுன்றத ராகு சொல்லுவான், நாலாம் இடத்தில் ராகு. நீ எந்த மாதிரி வீட்டில் இருக்கிறான்னு சொல்லுவான். நாலாம் இடத்தில் ராகு இருக்கிறவன் வீடை போய் பாருங்க, சூப்பரா வயலட் கலர் பெயிண்ட் அடிச்சிருப்பான். பார்த்தோன்னே சொல்லலாம் அவன் வீட்டில், அவனுக்கு வீட்டில் நாலில் ராகுன்னு. Orange colour paint, violet colour paint வித்தியாசமாக இருக்கும். தேவையே இல்லை. வீட்டுக்கு மேலே கப்பல் கட்டி வச்சிருப்பாங்க. எதுக்குடா அப்படின்னா ஃபேஷனாக இருக்கணும் சார். வித்தியாசமான சிந்தனை கொண்டவர்கள். ஏழாம் பாவத்தில் ராகு இருக்கு. ஏழாம் பாவத்தில் ராகு இருந்தா அவனுடைய மனைவியோ கணவனோ ரொம்ப அட்ராக்டிவா இருப்பாங்க. அவன் உட்காந்து இருக்கும்போது அவன் மனைவி கிராஸ் பண்ணா ஒரு ஒரு டைம் கிராஸ் பண்ணாலும் அவன் அட்ராக்ட் ஆவான். அது 65 வயசு கிழவியா இருந்தாலும் சரி இழுக்கும். அதே போல் கணவனுக்கு ஏழாம் பாவத்தில் பாசிட்டிவ் எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. நீங்கள் சமூகத்தில் கவரப்படுவீர்கள். உங்களை பார்த்தானா 7ல ராகு இருக்குது, உங்களை பார்த்தானா எல்லாரும் உங்களை நோக்கி வருவாங்க. அனபா சுனபாவை பத்தி சொன்னாரு. அனபா நாம் தேடி போவது, சுனபா நம்மளை தேடி வருது. இந்த அனபா சுனபா ரெண்டு சேர்ந்துமே அங்க வேலை செய்ய ராகுல. கேது இருந்தா மட்டும்தான் கேமத்துரத்துக்கு போகணும். 12இல் ராகு இருந்தவர்கள் வெளிநாடு பயணம். 4இல் ராகு இருந்தவர்கள் சொபிஸ்டிகேஷன் ஆஃப் காரு. எத்தனை சொபிஸ்டிகேஷன் கார் வச்சிருக்காங்க நான் பார்த்துருக்கேன். பயங்கர ஃபர்ஸ்ட் கிளாஸாக வீடு கட்டுவான். அவனை மாதிரி ஒரு இமேஜினேட்டிவா வீடு கட்டுறதுக்கு ஆளே கிடையாது. 4இல் ராகு இருக்கிறவன். 7இல் ராகு இருக்கிறவன் ஆணோ பெண்ணோ அவங்க குடும்பத்தில் ரொம்ப அட்ராக்டிவானா இருப்பாங்க, சமூகத்தில் மிக பெரிசாக கவரப்படுவாங்க. 8இல் ராகு இருக்கிறவர்களுக்கு மிகப்பெரிய மறைமுகமான வெளியில் சொல்ல முடியாத யோகங்கள் வந்து சேரும். 8இல் ராகு. ஷேர் மார்க்கெட் பண்றவங்க எல்லாத்துக்குமே 2 5 8 கனெக்டிவிட்டி ராகுல இல்லாம உள்ளே நுழைய முடியாது ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள. அவனால தான் அவ்வளவு ஃபாஸ்டா கால்குலேஷன் பண்ண முடியும், ப்ரிடிக்ஷன் பண்ண முடியும். 5இல் ராகு இருக்கிற ஜோதிடர்கிட்ட போங்க, இதுவரை நீங்கள் சொல்லாத ஒரு பலனை எடுத்து கையில கொடுப்பான். இதுவரை நீங்கள் சொல்ல, நீங்க கேட்காத இந்த மாதிரி ஒரு ரூல்ஸே இல்லையே, ஆனா பலன் சரியா இருக்கும். நான்லாம் இதுவரையும் ஒரு ஜோசி புஸ்தகத்தோட படிச்சதில்லை. கடைசியாக இவர் தான் ஒரு புஸ்தகம் கொடுத்தாரு, காலபுருஷ தத்துவம். அது மட்டும் தான் இன்னும் படிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு 19 வருஷம் ஒன்று ஆச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் படிக்கவே முடியல. ஒரு 4 பக்கம் படிப்பேன், தூக்கம் வந்துடுது. ஜாதகத்தை பார்த்த உடனே நீங்க இந்த கணிதமெல்லாம் போடுங்க, அதெல்லாம் ரெண்டாவது. ஜாதகத்தை பார்த்தவுடன் இதான் அப்படின்னு பலன் சொல்றான் டக்குன்னு. அது ரூல்ஸ் எல்லாம் தெரியாது எங்களுக்கு. கரெக்டாமா? 5ல ராகு மாட்டினது ஒரு வகையில் நல்லது. 11ல கேது போய் மாட்டிச்சுல்ல. அப்போ வித்தியாசமான சிந்தனைகள், வித்தியாசமான கோணங்கள், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு. தேவையில்லாம போய் இந்த ராகுவை டிஸ்டர்ப் பண்ண பாசிட்டிவான டிராவல் பண்ணுங்க, நெகட்டிவ்குள்ள போக வேண்டாம். ராகு தசை வந்துட்டுதா சிவன் கோயில் போங்க, 5 முக ருத்ராட்சம் போட்டுங்க, 4 பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஒரு ஒரு வியாழக்கிழமையும் எப்பெல்லாம் முடிகிறதோ காலபைரவ சன்னதிக்கு போய் உட்காருங்க. உங்களை சுற்றி சூடு இருக்கிற மாதிரி பார்த்துங்க. விளக்கோ இல்லை ஏதோ ஒன்று ஹீட் ஜென்ரேட் ஆகிட்டே இருக்கணும். ஹீட்டு ஜென்ரேட் ஆக ஜென்ரேட் ஆக என்ன ஆகும்? நான் எதுக்கு விளக்கேற்றுறோம் தெரியுங்களா? சாமிக்கெல்லாம் விளக்கேற்றுதா சாமி? எதுக்கு விளக்கேற்றுறோம்? விளக்குனா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காற்றினுடைய தன்மை வெப்பம் ஏற்பட்டு விலகி இலகுபட்டு உங்களுக்கு சுவாசம் ஈஸியாக வரும். அந்தியிலும் விளக்கேற்றணும், சந்தியிலும் விளக்கேற்றணும். காலையில் விளக்கேற்றுற போது இந்த பிராணசக்தியானது வெப்பம் ஏற்பட்டு விலக்கி இலகுவாக்கி உங்களுக்கு சுவாசத்தை ஈஸியாக கொடுக்கும். எந்த அளவுக்கு சுவாசம் உங்களுக்குள்ள போகுதோ அந்த அளவுக்கு நீங்க ஆக்டிவா இருப்பீங்க. கோவிலில் விளக்கேற்றுவாங்க. கோயிலில் எத்தனை விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரூல்ஸே வச்சிருப்பான். இந்த ஆத்தாளுக்கு 5 முக விளக்கு தான் ஏற்றணும். அந்த ஆத்தா 5 முக விளக்குலாம் கேட்கல. அந்த 5 முக விளக்கு ஏற்றினா தான் அந்த ஹீட் ஜென்ரேஷன் எவ்வளோ டிகிரி அங்கே ஹீட் ஜென்ரேட் ஆனால் அங்கே உள்ள வச்சிருக்கிற விஷயம் வேலை செய்யுமோ அது வேலை செய்யும். அதுபோல் உங்களை நீங்கள் பக்கத்தில் ஒரு விளக்கு ஏற்றிக்கங்க பாருங்க, you see the difference. Rahu பாசிட்டிவாக கொடுப்பாரு. என்ன பண்றாருன்னே ராகு தெரியாது. வாழ்வினுடைய உச்சத்திற்கு சார் செவ்வாய் வந்து சக்கரம், செவ்வாய் வந்து ஒரு சின்ன ஒரு சக்கரம்னு வச்சுக்கோங்க. இப்படி எடுத்துக்கலாம். செவ்வாய் தீவிரம், ராகு அதி தீவிரம். ஆனா நீங்க அதுல என்ன இன்புட் பண்றீங்கன்றதை பொறுத்து இருக்கு. சார் ஜாதகமே எல்லாமே முடிவு பண்ணா அப்ப நாங்க இன்புட் பண்றதும் அந்த ராகு தானே டிசைட் பண்ணுவார் அப்படின்னா இல்ல. நீங்க எதை நோக்கி பயணப்பட வேண்டும் அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்? ஏன்னா ராகுவை பத்தி இப்ப நெகட்டிவா தானே சொல்லிட்டு இருக்காங்க எல்லாம், கள்ள கடத்தல அது இதுன்னு எல்லாம் பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப ராகு பாசிட்டிவா இருக்காரா நெகட்டிவா இருக்காரா அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ராகுவுக்கு 5இல் 9இல் உங்களுடைய லக்ன சுபர்கள் அமர்ந்தால் 1000 டைம் பாசிட்டிவ். உங்களுடைய ராகுவுக்கு 5லோ 9லோ உங்களுடைய லக்ன சுபர் அமர்ந்தால் அந்த சுபர்கள் உச்சம் பெற்றாலோ ஆட்சி பெற்றாலோ வாழ்க்கையின் குறுகிய காலத்தில் உச்சம் பார்ப்பீர்கள். ஏன்னா உங்களுடைய கர்மாவுடைய டிசைடிங் ஃபேக்டர் ராகு. கர்மானா என்ன? ஐயோ இந்த தொந்தரவு, இந்த கர்மா தொந்தரவு தாங்க முடியல நம்மளால. ஸோ எதுக்கெடுத்தாலும் கர்மான்றாங்க. இப்போ கர்மானா என்னன்னா பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியன். எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் ஒரு 21 ஒரு பையன் இருக்கிறான். அவன் சண்டைக்கு வந்துட்டான். அங்கிள் எவனோ செஞ்ச தப்புக்கு நான் என்ன அங்கிள் தப்பு பண்ணேன், எனக்கு வந்து கர்மா கர்மான்றீங்க.
அப்படின்னா இவங்க அப்படி சொல்லி சொல்லி வேற தெரியல அவங்களுக்கு, அவங்கள குற்றம் சொல்லி அவங்களுக்கு அப்படிதான் தெரியல. வேற ஒண்ணும் கிடையாது சார். கர்மான்றது ரொம்ப சிம்பிளான விஷயம். நீ கர்மத்தை கரைச்சிடுறேன்னு வாங்க, கர்மத்தை தண்ணி ஊற்றி கரைக்கிறேன்னு வாங்க, எலுமிச்சை மலம் போட்டு தீக்கிறேன்னு வாங்க, ஒன்றும் கிடையாது. கர்மான்றது என்ன? நீங்கள் எப்படி இப்படி வந்து அமர்ந்திருக்கிறீர்களோ இதற்கு காரணமாக என்ன இருந்ததோ அது கர்மா. எங்கிருந்து வந்தது? உங்களுடைய தாயிடமிருந்து வந்தது, தந்தையிடமிருந்து வந்தது. இந்த தாய் தந்தையில எது டாமினேட்டட்? பையா சொன்ன மாதிரி ஒரு யாரு இணைகிறாங்க, இணைகிற பொழுது எது டாமினேட்டட்? பெண் டாமினேட்டடா இருக்கிறா, பெண்ணினுடைய சக்தி, ஆணினுடைய சக்தி டாமினேட்டடா இருக்கா, அது டிசைட் பண்ணும் உங்களை. பட் ஆனா உங்களுடைய உருவ அமைப்புகள், எத்தனை பேர் வீட்டில் அம்மா மாதிரி உருவ அமைப்புகள் கொண்ட குழந்தைகள் இருக்கு. அப்ப என்ன ஆச்சுன்னா அந்த ஃபெமைன் எனர்ஜி வந்து டாமினேட் பண்ணும், மஸ்குலின் எனர்ஜி டவுன்ல போகும். இந்த விஷயத்தை நான் இப்படியாக இருப்பேன், நான் இப்படியாக பேசுவேன், நான் இப்ப சொன்ன மாதிரி என்ன மாதிரி பிரச்சனைக்குரியனா எவனா இருக்கிறானோ, எங்களுக்கு வேலையே தான். எவனா அது இல்லைன்னு சொல்லிட்டான்னா அது எப்படி இல்லைன்னு போய் நிற்போம், ஏன் இல்லைன்னு சொல்றான் அப்படின்னு போய் நிற்போம். நீ எப்படி ஆமான்னு சொல்றேன்னு பதில் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி டிசைனிங் ஃபேக்டர் ராகு தான் கொடுப்பார், வேற யாராலையும் கொடுக்க முடியாது. உன்னுடைய கர்மா என்ன, உன் ராகுவை பாரு, உன்னுடைய கர்மா என்னன்னு தெரியும். இதுக்கு மேல நீங்க வேற எதையும் பார்க்க வேணாம். தசா புத்தி அதெல்லாம் ரெண்டாவது. ராகு எங்க அமர்ந்திருக்கிறார், எந்த ஸ்டார் வாங்கியிருக்கிறார், அதான் உன்னுடைய கர்மா, உன்னுடைய டிவைடிங் ஃபேக்டர், டிசைடிங் ஃபேக்டர். ஐயா சொன்னாங்கல்ல, கேது மக நட்சத்திரத்தில் ஏறி இருந்தால் சத்தியமாக அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தீ குளிச்சு இறந்திருப்பாள், மாற்று கருத்தே இல்லை. அஸ்வினியில நின்னா இந்த மாந்திரிக சமாச்சாரங்க விஷயங்கள் அவங்க குடும்பம் பாதிக்கப்பட்டிருக்கு, செய்வினை கொடுத்து. இதுல டிசைடிங் இது எங்க இருந்து வந்தது? அவனுக்கு எவனோ ஒரு 4 ஜெனரேஷனுக்கு முன்னாடி செய்வனை வச்சவனுக்கு இவன் பாதிக்கப்படுறானா பாதிக்கப்படுவான். ஏன்னா அந்த டிஎன்ஏ அடிபட்டிருக்கு, அதோட தான் அந்த டிராவல் ஆகி உங்ககிட்ட வரும். ஒரு உடஞ்சி அலுமினி பாத்திரம், அதை நீங்க உங்க மருமகளுக்கோ உங்க மகனுக்கோ எப்படி கொடுக்குறீங்களோ அதே மாதிரி தான் இந்த ராகு அதனுடைய டிராவலை கொண்டு வந்து சேரும். அப்போ ராகு இல்லைன்னா நம்மளுடைய பிறப்பே இல்லை. தந்தை வழி பாட்டனார் உறவுன்னு கொடுக்குறான். அப்ப தந்தை வழி பாட்டனார் உறவுனா உன்னோட டிஎன்ஏ டிராவல் தான் அது. அப்ப உனக்கு பிறப்புக்கு காரணமாக இருப்பவனே ராகு. ராகு என்பவன் விதை, கேது என்பவன் பூமி. ராகு என்பவன் சிவன், கேது என்பவன் சக்தி. அது என்ன விதைக்குதோ, எந்த பூமியில விதைக்கணுமோ அந்த விதை எந்த பூமியில விதைக்கணுமோ அந்த பூமி எப்படி இருக்கணும், அந்த பெண் எப்படி இருக்கணும், அந்த கேது எப்படி இருக்கணும் அப்படின்றத வச்சுதான் பொருத்தமே. அதுல தான் பெண் ஜாதகத்திலிருந்து ஆண் ஜாதகத்துக்கு பொருத்தமா பார்ப்பாங்க. யாரும் ஆண் ஜாதகத்திலிருந்து பெண் ஜாதகத்துக்கு பொருத்தமாக மாட்டாங்க.
ஏன்னா இந்த விதை இந்த பூமியில் விதைக்கலாமா? விதைத்தால் இந்த பூமி சரிவர வளர்த்து கொடுக்குமா? இது வளமான பூமியா? இது வளமான விதையா? இதான் பொருத்தம். வேற என்ன பொருத்தம் இருக்குது? திருமண பொருத்தமே தான். இந்த இடத்தில் சார் முடிஞ்சிச்சா? இந்த பூமியில் இந்த விதை விதைத்தால் மகசூல் எப்படி இருக்கும்? ஒருவனுக்கு ஒருத்தி தத்துவமே தான். அடுத்த தலைமுறையினரை சீராக, திறம்பட, இன்னும் மேம்பாடாக, எந்தவித கலப்பினமும் இல்லாமல், இதுதான் தத்துவார்த்தமே. இதைத்தான் நம்ம ஆளுங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சமுதாய கோட்பாடாகவே வச்சுட்டாங்க, கலாச்சாரமாகவே வைத்து விட்டாங்க, நாகரிகமாகவே வைத்துட்டாங்க. இது போல ஒரு விஷயம் எந்த ஊர்லயும் இல்லை. இப்ப ஜூஸ் சொன்னேன் இல்லையா, அவன் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது நம்ம தான். நம்ம எங்க தப்பு நடந்துட்டோம் அப்படின்னா பஞ்சத்தினுடைய அடிப்படையில் நாம் மாறுபட்டு விட்டோம். காலத்தினுடைய கோலங்கள் அதெல்லாம் நிறைய பேசலாம், ஹிஸ்டரி எடுத்து பேசலாம். அலாவுதீன் கில்ஜியிலிருந்து மாலிகாஃபூரினுடைய படையெடுப்புல இருந்து எடுத்து பேசணும்னா நம்மளுடைய உருவ மாற்றங்கள், இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லாம் நம்ம ஒரிஜினாலிட்டி கிடையாது, எல்லாத்தையும் மாத்திட்டு போயிட்டான் மாலிகாஃபூர். உருவ மாற்றங்கள் நிறைய நிகழ்ந்திருக்கிறது. இந்த சரித்திரத்தினுடைய பிரிவுகளில் 970 ஆண்டுகள் ஒரு மதம் நம்முடைய இந்தியாவை ஆண்டிருக்கிறது. இன்னும் நம்ம ஜோசியம், jathagam. ரங்கநாதர் 3 டைம் டிராவல் போயிட்டு வந்துட்டார் டெல்லிக்கு. ஸ்ரீரங்கநாதர் 3 டைம் டிராவல் இங்கிருந்து டெல்லிக்கு, மறுபடியும் திருப்பி அங்கிருந்து அனுப்புறாங்க. அதுல அக்பரினுடைய வரலாறுகள்லாம் எடுத்து பார்க்க, துலுக்கநாச்சியார்னு கோயிலே வச்சிருக்காங்களே ரங்கநாதர்ல. நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் நம்முடைய வாழ்வியல் முறைகளாக மாற்றியது. இதெல்லாம் கொடுத்ததுதான் ராகு. அரவம்னு பேர் வச்சான் அன்னைக்கு, அரவம்னு பேர் வச்சான். எங்கெல்லாம் சப்தங்கள் கேட்கிறதோ, யாருக்கும் தெரியாத விஷயங்கள் எங்கு ஒளிந்திருக்கிறதோ அதை தேடி பிடிப்பவன் ராகு. வித்தியாசமான கோணங்கள், வித்தியாசமான சிந்தனைகள், வித்தியாசமான எண்ணங்களினுடைய படைப்பு மூலமே ராகு தான். அதனால ராகுவினுடைய தன்மையில் பிறந்தவர்கள் உண்மையாலுமே குடுப்பனைவாதிகள், உண்மையாலுமே அவங்க வந்து ஒரு சிறந்த சிந்தனையாளர், ஒரு மாறுபட்ட ஒரு தன்மையை கொண்டவர்கள் அப்படின்னு நிறைய பேசிட்டே போகலாம். இன்னொரு நாள் வாய்ப்பு கிடைக்கும் போது. ஆனா எனக்கு என்ன ஒரே வருத்தம்னா, இவ்வளோ தூரம் ராகுவை பத்தி பேசினாலும் மறுபடியும் திருப்பி இன்னைக்கு சாயந்தரம் 4 போன் வரும் பாருங்க, சார் ராகு தசை பேசுனீங்க, ராகு தசை அப்படின்னு. நல்லா இருக்கு, கவலைப்படாத. சின்ன சேஞ்சஸ் மட்டும்தான் லைஃப் ஸ்டைலு. ராகு உங்களை உச்சத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும்.
ரிசர்ச் ஓரியன்ட் ஸ்டடீஸ்ன்னு சொல்றாங்க. நாங்கள் போன டைம் மீட்டிங்கில் கூட பேசினேன், இந்த மூணாக பிரித்து பேசினேன். 7 வயது, 14 வயது, 21 வயதுக்கு ராகு திசை நடந்தால் என்ன? நான் 14 வயசுக்கு ராகு திசை நடந்தோன்னா முதல் பயம் அவங்க அம்மாவுக்கு வந்துடும். இந்த குழந்தையோட அம்மாவுக்கு ராகு திசை வருதுன்னு ஒரு 15 ஜோசியரை பார்த்துருவாங்க. 15 ஜோசியர் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோ, ரிஸ்க் எடுக்காத, கைக்குள்ளே வச்சுக்கோ, ஹாஸ்டலில் சேர்க்காத, பையன் வீணாக போயிடுவான் எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொன்னேன்னா, 14 வயசா எஸ்எல்சி +2க்கு போனானா, +2 போயிட்டான். +2 போகும்போது இவங்க இம்சப்படுத்தி ஒரு +2வில் அவனை சேர்த்து விட்டாங்க. அவன் வெளில வந்தோன்னா அவன் என்ன சொல்கிறான், நான் செராமிக் டெக்னாலஜி படிக்க போகிறேன்றான். அந்த ஒரு டெக்னாலஜி இருக்கிறதே ஒரே ஒரு காலேஜில் தான். ஆனால் அந்த செராமிக் டெக்னாலஜி அவன் முடிச்சான்னா அவனுடைய சேலரி எடுத்த உடனே 2.5 lakhs. இவனுங்க சொல்ற இசி படித்தாலோ இல்லை மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தாலோ 10,000 15,000 தாண்ட மாட்டான். மாறுபட்ட சிந்தனையாளர். பெட்ரோலியம் இன்ஜினியரிங் போறான், ராக் செடிமெண்டேஷன் போறான், ஓசோனாலஜி போறான். என்னுடைய ஒரு பெண் நண்பி இருக்காங்க, பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு இன்னும் திருமணம் ஆகலை. அவங்க படித்தது மயிலாடுதுறையில் பிஎஸ்சி ஓசோனாலஜின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு இந்தியாவினுடைய மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்ல அவங்கள மாதிரி ரிசர்ச் ஓரியன்ட் உலகத்திலே யாரும் கிடையாது. 5 கண்ட்ரிக்கு டெடிகேட்டட் அவங்க. ஐஃபர் டெய்லி இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணிட்டே இருப்பாங்க, மெசேஜ் போட்டே இருப்பாங்க ஃபேஸ்புக்கில். ராகுவினுடைய முழுமையான நிறைவு, யாருமே போக முடியாது. அந்த மாதிரியான மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட் பத்தி போய் ஒருத்த பையன் படிக்கிறாங்கன்னா இவருக்கு பயம் வந்துடும். ஏன்னா இவங்களுக்கு அது தெரியாது. ஏண்டா பேசாம இந்த ஈஸி படிச்சு பெங்களூர்ல ஏதாவது ஒரு ஐடி வேலைக்கு போனால் நாங்களும் பின்னாடியே வந்துடலாம்ல பெங்களூருக்கு அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ இது மாதிரி different type of orienters, maximum photographers, wild life photographers. ராகுடைய தொடர்பு இல்லாமல் இந்த கேமராவை தொடக்கூட முடியாது. இவங்க இங்கே உட்காந்துக்கிறவங்களுக்கு எல்லாத்தையும் செக் பண்ணிங்க. இவருக்கு ஆல்ரெடி நான் ஏற்கனவே செக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் செக் பண்ணிங்க. ஒரு மீடியாக்குள்ள வரவே முடியாது, எலக்ட்ரானிக்ஸை நீங்க தொடவே முடியாது. இப்போ இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் ராகுவை பட்டிருக்கு. அல்ல, இன்னொரு முறை வாய்ப்பு கிடைக்கும் போது இதை அறிவியல் பூர்வமாக,
ரொம்ப சூப்பராக நிறைய பேர் பார்த்துருக்காங்க உங்க ஸ்பீச்சை. நிறைய பேர் செம கமெண்ட் போட்டுட்டு இருக்காங்க. அருமையா இருக்கு சார் சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அது ஆயிரக்கணக்கில் போயிட்டு இருக்கு. அப்படியா? லைவ் போயிட்டு இருக்கு.
லைவ்ல நிறைய போட்டுருக்காங்க.
அதனால மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கிற பொழுது ராகுவை பற்றி பேசுவோம்.
அப்படியா?
ஆனால் ராகுவை பற்றி யாரும் இந்த யூடியூபில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உலக நேயர்கள் அனைவருக்கும் சொல்றேன், ராகுவை பற்றி கவலையப்படாதீங்க.
சூரியனை ஜெயிக்கக்கூடிய கிரகம் ஒன்று இருக்கிறதா ராகு இல்லையாமா? அதிகமான லாங் டிராவல் பிளானட், அதாவது லாங் நம்மளுடைய வாழ்க்கையில் அதிக நாட்கள் கொள்ளக்கூடிய பிளானட் எது? சுக்கிரன். 20 ஆண்டுகள். அவனையும் ஜெயிக்கிறானா? அப்ப காலத்தையும் ஜெயிப்பான், ஆளுமையும் ஜெயிக்கிறான். சனியை பார்த்து ஊரே பயப்படுது. திருநள்ளாறுல பாருங்க பாருங்க, ஸ்பெஷல் பஸ் விடுவாங்க இவனுங்க. அதான் சொன்ன பாருங்க, இவனுங்க போய் என்ன சனி பகவான் எனக்கு இது குடுறான்னு எவனாவது கேட்பானா? யாரையா கேட்க சொல்லுங்க. சனி பகவான் ஐயா நாங்க கோயிலுக்கு வந்திருக்கோம் திருநள்ளாருக்கு, எனக்கு தயவு செய்து எனக்கு இது கொடுங்கன்னு கேட்பாங்களா? டேய் எங்க வீட்டு பக்கம் வந்துடாதடா, அதுக்கு தானே போறானுங்க கோயிலுக்கு, சனி கோயிலுக்கு. கட்ட துணி மோல் கொண்டு அழுத்து விட்டு போறேன்டா, தயவு செய்து எங்க வீட்டு பக்கம் வந்துடாதடா. ஒட்டி இருக்குதான்னு பார்த்து தட்டிட்டு ஏறான் பஸ்ல, இல்லையா? அப்போ அப்படியெல்லாம் பார்த்து பயப்படக்கூடிய சனி பகவான் சனி ராகு கன்ஜெஷன்ல ஏறினா ராகு டாமினேட்டடுக்கு வந்துருவார். எத்தனை இருக்கு ராகுடைய நிறைவான விஷயங்கள் நிறைய இருக்கு. ராகுவை பத்தி பயணம் பண்ண, நான் ராகுவை பத்தி பேசுறேன்னா இவர் என்ன பேச போறாரு, எப்ப பார்த்தாலும் ராகு சப்போர்ட் பண்ண, அப்படி இல்லை. வாழ்க்கையை தொலைத்திருக்கிறேன் ராகுவில். என்னுடைய ஒட்டுமொத்த ஓய்வு நேரம் அனைத்தும் ராகுவுக்கு. அதனால்தான் அதை காதலியா கொடுத்தான் என்னுடைய நண்பன் சாய்குமார். ராகுவை வச்சு உங்களுடைய உடலமைப்பு, உங்க அப்பா எப்படி இருப்பாரு, உங்க தாத்தா எப்படி இருப்பாரு, 5ஆம் தலைமுறையில் நடந்த பிரச்சனைகள், இனிமேல் வரக்கூடிய தன்மைகள் எப்படி இருக்கும், உன்னுடைய சேர்க்கை, நீ எந்த பெண்ணோடு சேருவாய், சேர்க்கைனா திருமணம், உன்னுடைய குழந்தைகள் என்னெல்லாம் பண்ணும், இது ராகு நின்று ராகு ஏறிய ராகுவை பார்த்த ராகு நட்சத்திரத்தில் ஏறிய கிரகங்களை வச்சு எடுத்தலாம். அல்ல, நாம் எல்லோருமே சேர்ந்து ராகுடன் பயணிப்போம் பாசிட்டிவான விஷயங்களில், நேர்மறையான விஷயங்களில் அப்படின்னு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தப்பா பேசியிருந்தா கண்டுக்காதீங்க. ஐயா இது வேற, இது வேறயா?
ஐயா கொடுத்துருங்க, தனியாக கொடுத்துருங்க.
தனித்தனியாக
நான் தனி மைக் வாங்கிக்கிறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க.
மேலே வச்சுருங்க சார்.
இங்க வச்சுறேன்.
ஆ வச்சு.
உண்மையிலேயே அரங்கே அதிர்துன்னு சொல்லலாம். மிதுனன்னு சொல்ற மாதிரி ஆரம்பிச்சு துலாம்ல லயித்து போய் கும்பம் அதிரடியா பயங்கரமா ராகுவின் நட்சத்திரம் இடம்பெற்ற சார், உங்களுக்கு ராகுவின் கார்லன்னு சொன்னாங்க இல்லையா, பேச பேச முழுசா ராகுவாவே மாறிட்டீங்க சார். அவருடைய
5 கிரகங்கள் ராகு நட்சத்திரமானுங்க. 5 கிரகங்கள் ராகு நட்சத்திரம்.
இப்போ நீங்க ஏற்கனவே சொன்னீங்க ராகுவின் காரம் இல்லாமல் என்னை கனெக்ட் பண்ண முடியாது.